ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி செடியில் பூவே பூக்கலையா? கவலைப்படாதீங்க. செடி வந்து நம்ம வச்சு சூரிய ஒளி தண்ணி இருந்தாலே போதும், இது வந்து வளரக்கூடியது. ஆனால் பூக்கள் பூக்கணுன்னா கொஞ்சம் நம்ம கவனிப்பு வந்து கொடுத்தா தான் நிறைய பூக்கள் வந்து பூக்கும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை நல்லா நொதிக்க விட்டு அது கூட நாலுலேருந்து அஞ்சு மடங்கு தண்ணி கலந்து வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை கூட இதை நீங்கள் ஊற்றிட்டே வரலாம். அடுத்ததாக வந்து மீன் கழுவுன தண்ணி, இந்த தண்ணியோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே அடி உரமாக நீங்கள் ஊற்றிட்டே வந்து பாருங்கள். எப்போவுமே பார்த்தீங்கன்னா செடியில் வந்து கொத்து கொத்தாக பூ பூத்துட்டே இருக்கும். அதே மாதிரி செடியும் வந்து நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி போட, வெட்டி வெட்டி போட செடி வந்து வளர்ந்துட்டே இருக்கும். இந்த மீன் கழுவுன தண்ணியோட கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து கொஞ்சம் கூட தண்ணி கலந்து சம அளவு தண்ணி கலந்து அட வேர் பகுதியில் நீங்கள் அடி உரமாக ஊற்றிட்டே வாங்க. நல்ல நிறைய பூக்கள் வந்து கண்டிப்பாக பூக்கும். Thank you.